ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மு ஹாய் சொல்லு. அம்மா, இப்போ நம்ம எங்க போறோம்?
தாய் விட்டு போறோம்.
சர்ச்சு வீட்டுக்கு போறோமா? உனக்கு மாலை போட போறோம் இருக்கா? உனக்கு மாலை போட்டுருவோம்.
மாலை ஃபர்ஸ்ட் மாலை போட்டு என்ன பண்ணோம்?
மாலை போட்டு என்ன பண்ணுமா?
சிரிக்கணும்.
சரி, கிறுக்கு போயில சாமி கும்பிடணும். சிரிக்கணும். அம்மிட்ட எந்த சாமிக்கு மாலை போட போறோமா? முத்தாரம்மன்.
கிடுக்கப்பால.
கிறுக்கு போய் அம்முட்டி நீ என்ன வேஷம் போடுவா? அம்முட்டி நீ என்ன வேஷம் போடுவா? சொல்லா, என்ன வேஷம் போடுவா? மாமன் நீ தான் மாமனுக்கு என்ன வேஷம் போடணும்?
கிடுக்கப்பால.
சரி, மாமனுக்கு என்ன?
வேணும்.
அப்படி மாமனுக்கு
தீக்கு வேணும்.
கிறுக்கு வேஷம் உனக்கு போடணும், அவனுக்கு ஏன் போடணும்?
தீக்கு வேணும்.
உனக்கு உனக்கு
எனக்கு தீக்கு வேணும்.
உனக்கு கிறுக்கி வேஷமா? நீ உண்மையில கிறுக்கி தானே நீ, உனக்கு எதுக்கு வேஷம் போடணும்? சும்மா அப்படியே அழகா இருக்குல்ல. சரி போமா, மாலை போட போறோம். இப்போ பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் கோயிலுக்கு நம்ம கௌரிவாக்கம் முத்தாரம்மன் கோயிலுக்கு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிள்ளையாரை தான் கும்பிடணும்.
ஆமா.
ஏன்னா முதற்கண் கடவுள், முழு முதல் கடவுளா.
முழு முதல் கடவுள். ஆமா.
அதனால் இப்போ நான் பூசாரியாக மாறி தரணும் Suresh Artist. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வசுக்குட்டிக்கு தலை சுற்றி எரிஞ்சாச்சு, அப்புறம் எனக்கும் எரிஞ்சாச்சு, லைனாக எல்லாருக்கும் எரிஞ்சிட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பிள்ளையாரை சுற்றி வரணுமோ?
அ ஆமா.
ஆமாம், தோப்புக்காரனும் சுற்றி வந்துட்டு தான் போடணுமோ? ஏன்னா சரி ரைட்டு, ஃபார்மாலிட்டி கரெக்டாக.
எப்பனாலும் போடலாம், நம்ம இஷ்டம். பிள்ளையார் அடிக்க மாட்டாரு.
ஆமாம், கோவப்பட மாட்டார். அதனால் ஃபார்மாலிட்டி கரெக்டாக தெரில. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச ஃபார்மாலிட்டி படி நம்ம இப்போ திருப்பி நம்ம இப்போ வந்து கோயிலை சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
கோயில சுத்த போறோம்.
ஆமாம், இதுதான் பற்றி பார்த்தீங்கன்னா முத்தாரம்மன் கோவில், திருக்கோவில்.
ஆமா.
இப்போ நம்ம கோயிலை சுற்றிட்டு இருக்கோம். சுற்றி முடிச்சு இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் இல்லை, வெறும் அந்த மரம் மாதிரி இருக்கும், மரம் மட்டும் தான் இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ வந்து அந்த நாக சிலைகள்லாம் வச்சுருக்காங்க புதுசாக.
நான் இப்பதான் செகண்ட் டைம் போறோம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஆமாம், இப்போ ஆமாம், நான் அடிக்கடி போயிருக்கேன்.
நான் போறேன். நீ அடிக்கடி போயிருக்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோப்புக்கரணம் போடுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கான் சசிக்குட்டி. நம்ம வசுக்குட்டி வந்து போட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு நிற்கா. ஏன்னா அவளுக்கு போட தெரியல. பத்தியா, இனி ஸ்கூல் போனால் போட்டு தான் ஆகணும்.
ஆமா,
ஸ்கூலில் தானே ப்ராக்டிஸ் எடுத்துருக்கோம் நம்ம தோப்புக்கரணம்னா என்னென்னு.
ஆமா.
ஏன்னா அது வந்து ஒரு எக்ஸசைஸ் தான். சரி ஓகே, நம்ம வந்து மாலை போடுற கதையை நெக்ஸ்ட்டு பேசுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், கொலு வச்சுருக்காங்க,
வந்து மாலை போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. கொலுலாம் இப்ப வைக்க ஆரம்பிச்சாச்சு. அழகா இருக்கு.
சூப்பராக இருக்குது. எங்கள் ஊர் அம்மன் கோயிலுமே இதே மாதிரி சூப்பராகவே வச்சுருப்பாங்க.
எல்லா ஒரு அம்மன் கோயில்லையுமே வைப்பாங்க.
ஆமாம், சரி கோவப்படாத, ஏதோ ஒன்று சொல்கிறேன், சொல்ல விட. இப்போ வந்து சூலாயுதத்தில்
இப்போ வந்து ஆமா, நம்ம குலசையிலையுமே மெயின் இதுதான். லெமன் வாங்கிட்டு போய் சூலாயுதத்துல வைக்கிறது.
நம்ம ஆமாம், இப்போ வந்து நம்ம மாலை போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நம்ம கோயில் உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம அங்கே வந்து இங்கே வந்து மாலை ஐயர் போடுறாங்க.
ஆமா,
இப்போ நம்ம அங்கே நம்ம ஊரில் போட்டோம்னா அங்கே மாலை போட்ட அந்த குருசாமின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ நம்ம அந்த
சாமி. ஆமா, ஐயப்பாக்கு மாலை போட்டா ஒரு குருசாமி இருக்கிற மாதிரி இங்க தசராக்கும் ஒரு ஒரு தரையில குருசாமி இருப்பாங்க.
குருசாமி ஆமாம் இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம லைனாக எல்லாருக்கும் போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து மாலையை அவங்களே போட்டு விட்ருவாங்க. இப்போ மாலை போடுறதுக்குள்ளே வசுக்குட்டி என்னென்ன சேட்டை பண்ண போகிறான்னு பாருங்கள். மாலையை அவங்ககிட்ட ஐயர்கிட்ட ஒரு மாலையை கொடுத்துட்டு ஒரு மாலை நான் தான் போடுவேன்னு சொல்லி இப்படியாவது முடிச்சிட்டா. இருந்தாலும் குழந்தையும் கடவுள் ஒன்றுன்றது அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்கா நம்ம வசுக்குட்டி.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ வந்து அவள் ஃபன் பண்ணுறதை பார்ப்போம். பாப்பா பேர்
<laughs>
உனக்கு வேற வேற உனக்கு வேற.
ஏம்மா?
இந்த பாப்பா இது பெருசு.
ஓம் காளி.
ஓம் காளி.
ஜெய் காளி. இந்த மாலை ஒத்த மாலை.
இதான் பாப்பா.
ஓம் காளி.
அப்படி சொல்லு.
இந்த மாலை இதுவா? இது ரெண்டுமா? ஓம் காளி ஜெய் காளி.
ஆ போட்டுக்க. கலத்தாதாமோ இப்போ சாமி கும்பிட்டாச்சு, மாலையும் போட்டாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா முத்தாரம்மனோட முழு உருவம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான ஒருத்தரை பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வந்து நம்ம ஊர் தான், நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா
ஆமாம், கரெக்டாக கோயிலுக்கு அன்னைக்கு அவங்களும் வந்திருந்தாங்க. நம்ம வர்றதால நமக்காக வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம், அவங்களும் நாங்களும் அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே சாப்பிடையும் கிளம்பிட்டோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்லி ஆகணும், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், இப்போ அவங்களும் வந்து யூடியூப் சேனல் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப சப்போர்ட்டிவ் கேரிங் ஹஸ்பண்ட். ஆமாம், அவங்க சேனலுக்கு ரொம்பவே அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம்.
ஆமாம், சேனல் பேர் வந்து பொன் சித்ரா கார்த்திக்.
யூடியூப்லேயும் அதான், இன்ஸ்டாலையும் அதே தான்.
இன்ஸ்டா ஐடியா அதான்.
ஒரு வழியாக மாலை போட்டு வந்தாச்சு. சஜிட்டி உனக்கு கொமட்டுதா?
லைட்டா.
ஆ, இவன் பாசல கொமட்டுது இல்லை, இவன் என்ன சொல்லுவான், திகட்டுது.
தகட்டுது.
அந்த டயர்ல வந்து என்னது கார்ல போனால் அந்த வாந்தி வர்றதுக்கு.
அங்க அப்பா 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 கூப்பிடியா பாரு. அப்பாக்கு ஹாய் சொல்லிட்டோம்.
ஷான் ஹாய் இதுல ஷான் அக்காவுக்கு மாலை போட்டு வச்சுமாங்க, ஒரு வாய் விழுந்துட்டு தூங்கிட்டு கிடக்கு தாயமானும்.
ஹாய் சொல்லு. டாடா பாட்டியா.
பாய் சொல்லிரு, பாய். நாங்கள் கோயிலுக்கு வரோம் சொல்லு. தசராவுக்கு யாரெல்லாம் வருவீங்க? தசராவுக்கு முத்தாரம்மன் கோயிலுக்கு குலசைக்கு யாரெல்லாம் வருவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் 3ஆம் தேதி கொடியேறுது, நாங்கள் 5 6ஆம் தேதி போல் கிளம்பலான்னு இருக்கோம். Okay done. Shawn பாய் சொல்லிடு, பாய்
சரி பாய் போட்டுரு. பாய் சொல்லு.
பாய் சொல்லு. அவன் இந்த கிறுக்கனை அடிக்கிறக்கே குறியா இருக்கான்.
அங்க சொல்லு, அப்பாவுக்கு சொல்லு. அப்பாவுக்கு சொல்லு.
பாய் பாய் பாய்.